வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. வண்டி வெளில போட்டோம். இந்தாங்க தம்பி. ஓகே, டைம் ஸ்டார்ட் now தம்பி. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு செவல்பட்டி சிவராமகிருஷ்ணன் அம்பலம் நினைவாக தீட்சிதா நாச்சியார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் கிழக்கு தாலுகா கருப்பாயூரணி அய்யன் பாண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றிய கொடுங்குளம் பாண்டி மகாலட்சுமி அவரது பொன்னாளுடைய ஐயனார் கோவில் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மயில்ராயன் கோட்டை நாடு மதகுபட்டி தெற்கு வட்டம் அரசு மகன் கருப்பர்குளம். அப்போ வந்து உள்ள வந்து வாரியாசம் வந்திருக்கா. மதகுபட்டி அரசு மகன் கருப்பர்குளம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி சிவராமகிருஷ்ணன் அம்பலம் நினைவாக தீக்ஷா நாச்சியார் அவரது காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மீனாம்பாள் டிரேடர்ஸ் உரிமையாளர் சனவேலி மண்ணின் மைந்தர் எம் நாகநாதன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சீட்டியர்கள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியர்கள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள் கை தட் மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. கருப்பாயூரணி அய்யன் பாண்டிசாமி குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. கருப்பாயி ஊரணி.